துரோகத்துக்கு யாராவது இவங்க கூட போய் கூட்டணி வைக்க முடியுமா? இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த காங்கிரஸ் நீட்டு சிக்கலுக்கு இன்னைக்கு பேசுறான், நீட்டு பிரச்சனையை. இன்னைக்கு ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊரா போய் நீட்டை ஒழிக்க எங்களால தான் முடியும். மூணு வருஷம் ஆச்சு அதிகாரத்துக்கு வந்து, இன்னும் நீட் எக்ஸாமை ஏன் ஒழிக்கல? நீட்டு பரீட்சையை இன்னும் ஏன் உங்களால தடை பண்ண முடியல? இந்த நாடாளுமன்ற வேட்பாளர்கள், இந்த நாடாளுமன்றம் காங்கிரஸ் ஐயா காங்கிரஸை சார்ந்த ஒரு பேர் என்ன சொன்னீங்க? விஷ்ணு பிரசாத், காங்கிரஸ் தானே அவரு? திமுக கூட்டணியில இருந்தாரு. இப்ப திமுக கொடுத்திருக்காங்கன்னா கடந்த நாடாளுமன்ற வேட்பாளர் கடந்த நாடாளுமன்ற வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் நாடாளுமன்றத்துல நீட்டு பிரச்சனைக்காக பேசின ஒரே ஒரு காணொலி மட்டும் காட்டியிருக்கு. ஒண்ணு காட்டுங்களேன் பார்ப்போம். சரி, நீட்டுக்கு வேண்டாம். மத்திய அரசின் திட்டத்துல வீடு கட்டி கொடுக்கிற திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. எல்லா வீடற்றவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிற திட்டம். அந்த திட்டத்துல எத்தனை பேருக்கு நிதியை வாங்கி கொடுத்திருக்காரு, எத்தனை பேருக்கு அதுல அந்த உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்காரு? இந்த கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம்னு கொடுக்குறான்ல, நூறு நாள் வேலை திட்டம். அந்த நூறு நாள் வேலை திட்டத்துல அந்தந்த கிராமத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, எத்தனை நாள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை இன்னும் நிதி வர வேண்டியது இருக்குது, நிதி நிலுவை அறிக்கை எவ்வளவு, இதெல்லாம் என்ன விஷ்ணு பிரசாத்துக்கு தெரியுமா? தெரியாது. அவர் நாடாளுமன்ற பக்கம் போனதே இல்லையே. அவருக்கு நாடாளுமன்றம் கிழக்கு பக்கம் இருக்குதா மேற்கு பக்கம் இருக்குதானே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்க ஏற்கனவே தேர்ந்தெடுத்து அனுப்புனீங்க. இவர்கள் மறுபடியும் திமுக கூட்டணியில இப்ப வந்து நிக்கிற அண்ணன்மார்கள் உங்களுக்கு செய்வாங்களா? அவர்கள் நாடாளுமன்றத்துக்கு அதிகாரத்தை கொடுத்து அனுப்பும் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இதே திமுக கொடுத்த வாக்குறுதி, நாங்க வந்தா கச்சத்தீவை மீட்போம், நாங்க வந்தா இங்க வந்து ஏழை எளிய விவசாயிகளுக்கு நாங்க ஆதார விலையை வாங்கி கொடுப்போம், நாங்க ஆட்சிக்கு வந்தா, அதாவது திமுக கூட்டணி வெற்றி பெற்றால், இதெல்லாத்தையும் சொன்னாங்கல்ல. இதுல திமுக கூட்டணி வெற்றி பெற்று முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல யாராவது ஒருவர் இதுவரை உங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறாங்களா? இந்த மண்ணின் வளத்துக்காக, மக்களின் நலனுக்காக இங்க பேசுவான், ஹிந்தி திணிக்கிறாங்க, ஹிந்தியை எதிர்க்கணும் அப்படின்னு இங்க பேசுவான். ஆனா அமைச்சர் துரைமுருகன் பேசுறாரு, ஹிந்தி தெரிஞ்சாதான் நாடாளுமன்றத்துல பேச முடியும், ஆங்கிலம் தெரிந்தாதான் நாடாளுமன்றத்துல பேச முடியும் அப்படின்னு ஐயா துரைமுருகன் சொல்றாரு. இது என்ன தெரியுமில்ல, சமரசம். நாங்க சொல்றோம், நாங்க எங்க அக்கா பாக்கியலட்சுமி வேட்பாளர், நீங்க நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க, உள்ள போய் பேசுகின்ற முதல் வார்த்தை அவங்க சொல்ற மாதிரி ஆங்கிலத்தில ஹிந்தியில இல்ல, என் தாய் தமிழ் மீதும் என் தலைவன் பிரபாகரன் மீதும் நான் சத்தியமிட்டு உறுதியேற்கிறேன். இந்த வார்த்தை தான் பேசுவோம். நாங்க பேச விரும்புறதை எங்க தாய்மொழியில தான்டா பேசுவோம். நீ நாடாளுமன்றத்துல என்னுடைய தாய்மொழியில பேசுவதற்கு அடிப்படை உரிமையை கூட பெற்றுக் கொடுக்காத இந்த திமுக காங்கிரஸ் எப்படி உங்களுக்கான மற்ற உரிமைகளை பெற்றுக் கொடுப்பான்? நாடாளுமன்றத்துல நான் தமிழ்ல பேசுறது இந்த நாட்டின் குடிமகனுக்கு, தலை சிறந்த குடிமகன் அவர் ஐயா மோடிக்கு, ஹிந்திக்காரனுக்கு புரியலன்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்ப எனக்கான பாராளுமன்றம் அது இல்ல. அப்ப எங்களுக்கான பாராளுமன்றத்தை இந்த தமிழ்நாட்டுல நீங்க உருவாக்கி இருக்கணும் ஐயா. நீங்கள் மாநில உரிமை பேசுற ஐயா திமுக ஸ்டாலின், மாநில உரிமைக்காக தொடர்ந்து கொலை கொடுப்போம்னு சொல்ற ஸ்டாலின், இதுவரை என்ன உரிமைகளை பெற்றிருக்கீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல எங்களுடைய கல்வி உரிமை பறிப்போம் பொழுது வேடிக்கை பார்த்த இந்த திமுக, மருத்துவம் எங்களுடைய மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு போகும் பொழுது வேடிக்கை பார்த்த இந்த திமுக எப்படி மாநில உரிமையை மீட்பீங்க?
இந்திரா காந்தி எல்லா உரிமையும் கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போன ரெண்டு ஆண்டுகள்ல எழுபத்தி ஆறுல கொண்டு போறாங்க. எழுபத்தி ஆறு முடிந்த ரெண்டு ஆண்டுகள்ல இதே திமுக காங்கிரஸோட கூட்டணி வச்சது. அப்ப மாநில உரிமையை கேட்டு பெறல. கச்சத்தீவு எழுபத்தி நாலுல பறிபோச்சு, அப்ப மாநில உரிமையை பெற்று தரல. சரி, அப்பெல்லாம் உங்களுக்கு மூளை இல்ல, திமுகவுக்கு திறன் இல்ல, தெம்பு இல்லைன்னா வச்சுக்கோ. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு. அப்ப திமுக கூட்டணி கட்சி, அந்த கூட்டணி ஆட்சியில தான் காங்கிரஸ் இருக்கு. அப்ப மாநில உரிமை கல்வி, மாநில உரிமைகளுக்கு மருத்துவம், இங்க இருக்கிற மாநில உரிமைகள் காவிரி நதிநீர், பாலாற்று நதிநீர், இங்க இருக்கிற முல்லை பெரியாறு நதிநீர், இந்த உரிமைகளை கேட்டு பெறுவதற்கு இதுவரை நாடாளுமன்றத்துல ஒரு நாள் பேசியிருக்கீங்களா? காங்கிரஸ் பேசியிருக்கீங்களா? முந்தா நாளுங்க ரெண்டு நேத்து கர்நாடகாவை ஆளக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், அங்க இருக்கிற மாநிலத்தின் முதலமைச்சர் சித்தராமையா சொல்றாரு, தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு காவிரியில ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது, மேகதாதுல நாங்க அணைய கட்டுவோம், மத்தியில காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் ஒன்பதாயிரம் கோடியை ஒதுக்கி நாங்கள் மேகதாதுல அணையை கட்டுவோம்னு சொல்றாரு. ஏன் நீங்க வந்து ஐயா மாநிலத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு அறிக்கை விடல? ஏன் அவரை எதிர்த்து பேசல? நீங்க தான் ராகுல் காந்தி அடிக்கடி பேசுறீங்களே, ராகுல் காந்திக்கு போனை போட்டு, ஏ ராகுல் காந்தி, அது அவர் பேசுவார்ல, இங்கிலீஷ்ல பேசுவாரா தமிழ்ல பேசுவாரா தெரியாது, ராகுல் காந்திக்கு போனை போட்டு இந்த மாதிரி சித்தராமையாங்கிற உங்க கட்சியினுடைய அந்த மாநில தலைவர் அவர் முதலமைச்சர் இப்ப எல்லாம் பேசிட்டு இருக்காரு, இதனால் தமிழர்கள் கோபம் கொள்றாங்க, தேர்தல் நேரத்துல குறைந்தபட்சம் தேர்தல் நேரத்துல இப்பெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டேன். அந்த மாநிலத்தால கூட துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார், நீங்கள் எவ்வளவு போராடினாலும் எவ்வளவு கத்தினாலும் தமிழர்களுக்கு தண்ணீர் ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது அப்படிங்கிறாரு. இப்ப நம்ம எல்லாம் நம்ம மானம் கட்டவங்களா? எங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைன்னு சொல்ற இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு ஓட்டு கூட தமிழ்நாட்டுல கிடையாதுன்னு வேட்டு வச்சு அவங்கள வீட்டுக்கு அனுப்புறீங்களோ அப்பதான் உங்களை பார்த்து பயப்படுவான். இல்லைன்னா என்ன, வாக்குறுதி அள்ளி வீசுறது. உதயநிதி ஸ்டாலின் இப்ப சொல்றாருல, மாசத்துல ரெண்டு நாள் நான் போய் அந்த நாடாளுமன்ற தொகுதியில உட்கார்ந்து வேலை பார்ப்பேன் அப்படின்னா, அப்புறம் பாராளுமன்ற உறுப்பினர் எதுக்கு? பல்லாங்குழி விளையாடுறதுக்கா இல்ல பக்கடா போட்டு திங்கிறதுக்கா? நீங்க வந்து வேலை பாக்குறீங்கன்னா அப்ப அவர்கள் எதற்கு?
வணக்கம் வணக்கம். Naam Tamilar, நமது சின்னம் ஒளிவாங்கி. இது நல்லா கேக்குதா? வணக்கம்.
அப்ப பொய் வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. ஐயா உதயநிதி ஸ்டாலின் வந்து ரெண்டு நாள் தங்கி இருந்து இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு அவர் வேலை பார்ப்பாருன்னா, அப்ப பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட போறவங்க மாசம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் எதுக்கு வாங்குறாங்க? ஒரு வருஷத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் நிதி எதுக்கு கொடுக்குறாங்க மத்திய அரசாங்கம்? இந்த பணத்தை வாங்கி இந்த மக்களுக்கு நியாயமா செலவு செய்யறதுக்கு தான் இந்த வேட்பாளர்கள். அதே போலதான் பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசுறது. கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவேன். யாரு? திமுக தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவேன்னு கொடுக்குறாங்க. எப்படி கல்வி கடனை தள்ளுபடி நீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இதே திமுக வாக்குறுதி கொடுக்குறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா நகை கடனை தள்ளுபடி பண்ணுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம். இதெல்லாம் திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்தது. ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன தெரியுமா பண்ணாங்க? தகுதி உள்ளவர்களுக்கு நகை கடன் தள்ளுபடி, தகுதி உள்ளவர்களுக்கு விவசாய கடன் தள்ளுபடி, தகுதி உள்ளவர்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடி. தேர்தலுக்கு முன்பாக எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய். தேர்தல் முடிந்த பிறகு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு தகுதி உள்ள மகளிருக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் திட்டம், ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் அப்படிங்கிறது. இது என்ன தகுதி? இதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி தகுதி பார்க்காத இவர்கள் தேர்தல் முடிந்த பிறகு நான் தகுதி பார்ப்பேன்னா இதை நீ முன்னாடியே சொல்லி இல்ல ஓட்டு கேட்டுக்கணும்.
அப்ப தேர்தல் வர்றதற்கு முன்பாக தகுதி பார்க்காத, தேர்தல் வந்த பிறகு தகுதி பார்க்கின்ற இந்த நபர்களை நீங்கள் தகுதி பார்த்து தேர்ந்தெடுங்க. அதான் உங்களிடத்துல சொல்றோம். உங்களிடத்துல தகுதி பார்க்கின்ற இந்த ஆட்சியாளர்களை, இந்த நாடாளுமன்ற வேட்பாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் தகுதி பார்த்து தேர்ந்தெடுங்க. படித்தவர்களா? அவர்கள் நமக்காக களத்தில் நிற்பார்களா? நமக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார்களா? நம் இனத்தின் வலியை தாங்கி அவர்கள் களத்தில் இறுதி வரை உறுதியாக நிற்பார்களா அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வாக்களிங்க. ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் செலுத்துகின்ற ஒவ்வொரு வாக்கும் இந்த இனத்தை காக்கும், இந்த இனத்தை வலிமைப்படுத்தும். அப்படிப்பட்ட வேட்பாளரை, மருத்துவரை அக்கா பாக்கியலட்சுமி அவர்களை அண்ணன் களத்தில் நிறுத்தி இருக்கிறாரு. அவருக்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வைத்து நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்தையே நடுங்க விடுவதற்கு, நாடாளுமன்றத்தில் தமிழர்கள் குரலாக ஓங்கி ஒலிப்பதற்கு ஒளிவாங்கி சின்னத்துல, மைக்கு சின்னத்துல வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர். தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களோடு.